நண்பர்களே, இப்பொழுது பிரித்தானியாவில் நேரம் 11:49 காலை. இங்கே இப்பொழுது பிரித்தானிய ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸ் இப்பொழுது அலறிக் கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பலஸ்தீனிய ஆதரவு ஆர்வலர்கள் RAF Royal Air Force தளத்துக்கு உள்ளே நுழைந்து விமானம் ஒன்றை நாசம் செய்திருக்கின்றார்கள் என்பதுதான். பலஸ்தீன ஆதரவு பெற்ற எக்ஸ் தளத்திலே இது பதிவேற்றப்பட்டிருக்கிறது. ஆக்ஸ்போர்ட்ஷியாவில் உள்ள RAF price நோதனை உடைத்ததாக அவர்கள் சொல்கின்றார்கள், நாசம் செய்ததாக தெரிவித்திருக்கின்றார்கள். சரி, எங்கெங்கெல்லாம் இங்கே பிரித்தானியாவில் ரோயல் ஏர்ஃபோர்ஸ் ஏர்போர்ட்டுகள் இருக்கின்றன என்பதை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். RAF north ஹோல்டில் எங்களுக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஏர்போர்ட் ஒன்று இருக்கிறது. அங்குதான் போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அங்கிருந்துதான் ஈராக்குக்கு மற்றது இப்பொழுது ஈரானுக்கு போர் விமானங்கள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. அடுத்தது RAF breeze நோட்டன்ல ஒன்று இருக்குது, RAF வெடிங்டன்ல ஒன்று இருக்கிறது, RAF கொனிக்ஸ்பேல ஒன்று இருக்கிறது, RAF மர்ஹம்ல ஒன்று இருக்கிறது, RAF லொசிமவுத்ல ஒன்று இருக்கிறது. மிகப்பெரிய விமான தளத்துக்கு உள்ளே புகுந்து எவ்வாறு இவர்கள் இந்த விஷயத்தை செய்தார்கள் என்பதுதான் இப்பொழுது RAF கதிகலங்கி போயிருக்கிறது. எதுவும் நடக்கலாம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சு தற்பொழுது எழுந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றிய வாத பிரதிவாதங்கள் இங்கே தொலைக்காட்சிகளில் முக்கியமான நியூஸ் ஆகவும் பிரேக்கிங் நியூஸ் ஆகவும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆன்லைன்ல அவர்கள் அதை போட்டிருக்கின்றார்கள். தாங்கள் போய் அந்த விமானத்தை நாசம் செய்த விஷயத்தை அவர்கள் ஆன்லைனில் போட்டிருக்கின்றார்கள். இப்ப RAF என்பது, ரோயல் ஏர்ஃபோர்ஸ் என்பது அவ்வளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயமா? வேலிகளை வெட்டி கொண்டு எப்படி விடுதலை புலிகள் அனுராதபுரத்தில் தாக்குதல் நடத்தினார்களோ அதே போல இவர்கள் வேலிகளை வெட்டி கொண்டு உள்ளே நுழைந்து இந்த தாக்குதலை நடத்தி இருப்பது ஒரு பெரிய அதிர்ச்சியாக RAF இருக்கிறது. இப்ப உலகம் முழுக்க RAF மிக முக்கியமான ஒரு விமான படை என்று கருதப்படுகிறது. இவ்வளவு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்திலா இவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன என்று தற்பொழுது கேள்வி எழுகிறது. அரசாங்கத்துக்கு ஏசுகிறார்கள். ஆகவே முக்கியமான ஒரு பிரச்சனையாக தற்பொழுது போய்கொண்டிருக்கிறது. ரோயல் விமானப்படை விமானம் ஒன்றை அவர்கள் 2 பேர் சென்றிருக்கிறார்கள். ரோயல் விமானப்படை விமானம் ஒன்றை அவர்கள் நாசம் செய்திருக்கின்றார்கள். இதை கடுமையாக கண்டிக்கிறோம் என்று இங்கே MOD தெரிவித்திருக்கிறது. இதை விசாரணை செய்யும் போலீசாரோடு தாங்கள் நெருக்கமாக பணியாற்றி வருகின்றோம் என்றும் MOD சொல்கிறது. இப்ப ஆயுத படைகளுடைய விமானப்படை மிக சிறப்பாக இங்கே இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைக்கிறார்கள். உயிரை பணயம் வைத்து என்ன செய்கின்றார்கள்? இன்னும் உயிர்களை கொல்கின்றார்கள்.
ஆகவே அவர்களை பாதுகாப்பது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமை என்று MOD தெரிவித்திருக்கின்றது. பன்னாட்டு ஆயுத வியாபாரிகள் மீது தொடர்ச்சியாக அவர்களுக்கு எதிராக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் பலஸ்தீன ஆதரவாளர்கள். இப்பொழுது அதை அடுத்து நாங்கள் பார்க்கிறோம், ஈரான் எப்படி இதை கையாள போகிறது, உலகளாவிய ரீதியில் எவ்வாறு கையாள போகிறது என்பது தொடர்பாக நாம் தொடர்ந்து பார்ப்போம். தற்பொழுது தினசரி சைப்ரஸில் உள்ள RAF அக்ரோதிரிக்கு தினசரி விமானங்கள் புறப்படும். RAF தளத்தில் 2 இராணுவ விமானங்களை சேதப்படுத்தியதாகத்தான் தெரிவிக்கப்படுகிறது. ஆம், 2 இராணுவ விமானங்கள், ஏற்கனவே நான் 1 என்று சொன்னேன், 2 இராணுவ விமானங்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது காசா மற்றும் மத்திய கிழக்கு முழுவதும் இராணுவ நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற போர் விமானங்கள். 2 பலஸ்தீன ஆதரவாளர்கள் பிரிட்டனில் உள்ள மிகப்பெரிய விமானப்படை தளத்துக்குள் எவ்வாறு நுழைந்தார்கள் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வி. நுழைந்து விமானங்களை நோக்கி விரைவாக மின்சார ஸ்கூட்டர்களை பயன்படுத்தி விமானங்களுக்கு சென்று 2 முக்கியமான விமான என்ஜின்கள்ல வந்து அவர்கள் ஒரு பெயிண்ட் அடிக்கிறார்கள். சில நேரம் அது அது ஆரம்பிக்கிற நேரத்துல, ஸ்டார்ட் பண்ற நேரத்துல எரியக்கூடியதாக இருக்குமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. என்னன்னா, தீயணைக்கும் கருவிகளுக்கு உள்ள அவர்கள் பெயிண்டுகளை நிறைத்திருக்கின்றார்கள். அது பெயிண்டா அல்லது பெட்ரோல் கலந்த பெயிண்டா என்று இப்பொழுது கேள்விகள் எழுகின்றன. ஆகவே அதுக்குள்ள தீயணைக்கும் கருவிகளுக்குள்ள உள்ள இதை நிரப்பி அங்கே கொண்டு போய் அடிக்கிறார்கள். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டு காட்டுகிறேன். அதுல உள்ளுக்குள்ள சேதம் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. என்ஜினுக்குள்ளேயே அவர்கள் அதனை அடித்திருக்கின்றார்கள். ஆகவே உள்ளுக்குள்ள சேதம் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. அது மட்டுமில்ல, பலஸ்தீனத்தை நீங்கள் தாக்குகின்றீர்கள், இந்த விமானங்கள் தான் போய் தாக்குகின்றன என்று நிலத்திலையும் சிவப்பு கலர் ஸ்ப்ரே அடித்திருக்கின்றார்கள். அந்த வீடியோக்களை நான் உங்களுக்கு போட்டு காண்பிக்கின்றேன். இப்ப இவ்வளவு பாதுகாப்புள்ள இந்த RAF விமான தளத்துக்குள்ள புகுந்து, அங்க யுத்த விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்ற தளத்துக்குள்ள புகுந்து 2 பலஸ்தீன ஆதரவாளர்களும் எப்படி இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் இருந்து தப்பிக்க முடிந்தது? ஆகவே RAF பாதுகாப்பு இவ்வளவுதானா என்பதுதான் இங்க உள்ளவர்களுக்கான இப்ப கேள்வியாக இருக்கிறது. இப்ப சேதம் ஏற்பட்டு உள்ளது தொடர்பாக மதிப்பிடுவதற்கான பணிகள் நடந்து வருவதாக இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். இப்ப இதுல வந்து யார் யாரெல்லாம் இயங்கினார்கள், எவ்வாறு அவர்கள் உள்ளே வந்தார்கள், இனி CCTV கேமராவை பார்த்து தான் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். ஸ்கை நியூஸிடம் RAF வட்டாரங்கள் தெரிவிக்கும் பொழுது, RAF price நோட்டனுக்குள் நுழைந்த இந்த 2 பேரும் அல்லது ஒரு குழுவாக நுழைந்திருக்கின்றார்களா என்ற சந்தேகம் எழுகிறது. RAF எவ்வாறு செயல்படுகிறது, இந்த விமானங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பது தொடர்பாக அவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் தெரிந்திருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார். ஏன்னா அவர்கள் அந்த கேஸ் அடித்தது வந்து பின்னுக்கு அந்த என்ஜினுக்குள்ளேயே அடித்திருக்கிறார்கள். கேஸ் போன்ற ஒன்றை அல்லது வந்து பெட்ரோல் போன்ற ஒரு லிக்விட் சம்பந்தப்பட்ட ஒன்றை அடித்திருக்கிறார்கள். ஆகவே இது மிகப்பெரிய சிக்கல், பாதுகாப்பின்மை, RAFக்கே பாதுகாப்பின்மை என்பது தொடர்பாகவே கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. அடுத்தது இப்பொழுது இங்கிலாந்து சொல்கிறது, நாங்கள் இங்கிலாந்து இஸ்ரேலிய நடவடிக்கைகளை ஆதரிக்கவில்லை, மேலும் இந்த விமானங்கள் எந்த வடிவத்திலும் இஸ்ரேலிய படைகளுக்கு ஆதரவாக பயன்படுத்தப்படவில்லை என்று லிபரல் டெமோக்ராட் எம்பியும் முன்னாள் ராணுவ அதிகாரியுமான பென் ஒபிஸ் ஜக்ஜி தெரிவித்திருக்கின்றார். இந்த பிரைஸ் நோர்தனில் நடந்த அத்துமீறல் முற்றிலும் அதிர்ச்சியூட்டுவதாக எம்பிமார்களை கதிகலங்கி போயிருக்கிறார்கள், முற்றிலும் அதிர்ச்சியூட்டுவதாக தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய அதிகரித்த உலகளாவிய பதட்டங்கள், செயற்பாடுகளின் அதிகரிப்பு மற்றும் உக்ரைனால் ரஷ்ய விமான தளங்களின் பாதிப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு RAF தளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் இப்ப இது சாதாரணமா போய் ஒரு கேஸ் சிலிண்டருக்குள்ள, உங்களுக்கு தெரியும் அந்த கேஸ் வீடுகள் கடைகள் போன்ற இடங்களில் வைத்திருக்கின்ற அந்த ஃபயர் வைத்திருக்கின்ற அந்த ஃபயரை நிறுத்துவதற்கான அந்த ஃபோம் இருக்குதானே, அதே மாதிரி ஒரு சிலிண்டருக்குள்ள நிரப்பி கொண்டு போய் தான் இந்த விஷயங்களை செய்திருக்கிறார்கள். ஆகவே இது முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கிறது. அடுத்த இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, உலகம் முழுவதிலும் ஈரான் தன்னுடைய சிலிப்பர் செல்களை நிறுவி வைத்திருக்க கூடும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை தற்பொழுது நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். சரி, அந்த விஷயங்களை நான் இப்பொழுது சொல்கின்றேன். டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டார் தானே, ஈரானிய மத தலைவர் அலி கமைனி சரணடைய வேண்டும், நிபந்தனை இல்லாமல் சரணடைய வேண்டும் என்று குறிப்பிட்டார் தானே. அதற்கு பிறகு அலி கமைனி தொடர்ந்து கருத்துக்களை வெளியிட்டு வருவதால் உலகம் முழுவதிலும் உள்ள ஈரானுடைய சிலிப்பர் செல்களை செயல்படுத்த முயற்சிக்க கூடும் என்று மத்திய கிழக்கு நிபுணர்கள் தற்பொழுது தெரிவிக்கின்றார்கள், அச்சத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹென்ரி ஜாக்சன் சொசைட்டி ஆராய்ச்சி நிபுணர் ஃபராக் சீனர் என்றவரின் கூற்றுப்படி, கமைனி பாரம்பரிய ஒரு மத தலைவர் என்கின்ற காரணத்தினாலும் உலகம் முழுவதிலும் அவருக்கு ஆதரவு இருக்கின்ற காரணத்தினாலும், ஆகவே இந்த அனுதாபிகள் எல்லாம் ஐரோப்பிய நாடுகளில் முக்கியமான பல அழிவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று தற்பொழுது ஹென்றி ஜாக்சன் சொசைட்டி ஆராய்ச்சி ஃபராக் சீனர் இப்பொழுது அச்சம் வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே இது ஒரு அவதானமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, எல்லா இடங்களிலும் ஈரானியர்கள் இருக்கின்றார்கள். இப்ப ஈரானியர்கள் உச்ச தலைவர் அலி கொமைனியோடு தொடர்ந்து தொடர்பில் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஷியாக்கள் வந்து உயிரை கொடுப்பதற்கு கூட தயங்க மாட்டார்கள். எனவே இந்த சூழ்நிலையில் இந்த அனுதாபிகள் இங்குள்ள வளங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடும் என்று நிபுணர்கள் ஹென்றி ஜாக்சன் போன்றவர்கள் பராக் சீனர் போன்றவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஈரானிய ஆட்சியை தற்பொழுது இஸ்ரேல் இலக்கு வைக்கிறது. அந்த ஆட்சி அழிக்கப்படுமா அல்லது இஸ்ரேல் அழியுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கின்றார்? 2 வாரங்கள் கொடுத்திருக்கின்றார். ஜூன் 2ஆம் தேதி வரைக்குமா கொடுத்திருக்கின்றார். அந்த 2 வாரத்துக்குள் ஏன் 2 வாரம் கொடுத்தேன்னா நெதன்யாகுவே போரை நிறுத்தட்டும் என்று. இப்ப போர் நிறுத்துகின்ற ஒரு மனிதராக நான் வருகின்றேன் என்று, ஆபத் பாந்தவராக நான் வருகின்றேன் என்று ட்ரம்ப் எலெக்ஷன் மீட்டிங்ல எல்லாம் சொல்லிவிட்டு மீண்டும் மீண்டும் போரை உருவாக்க அவருக்கு விருப்பம் இல்லை. ஆனால் எப்படியோ நெதன்யாகு போருக்குள் இழுத்து கொண்டிருக்கிறார். உங்களோட பங்கபஸ்டர் குண்டுகள் போடக்கூடிய விமானங்களை கொண்டு வந்தா தான், V2 விமானங்களை கொண்டு வந்தா தான் அங்கு ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களை அழிக்க முடியும் என்று தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றார். எனவே இதன் காரணத்தினால் எப்படியோ இவரை இழுக்க பார்க்கின்றார், ட்ரம்பை இந்த போருக்குள் இழுக்க பார்க்கின்றார். இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது உலகளாவிய ரீதியில் இந்த அச்சம், அதாவது தீவிரவாத தாக்குதல்கள் நடைபெறுமா என்கின்ற அச்சம் எழுந்து கொண்டிருக்கிறது. இப்ப மேற்கு நாடுகளுக்கு உண்மையில் ஆபத்தானதாக இருக்கிறது என்பதுதான் இது மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா ஈரானுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை, சரி போனா உயிர் தானே போகிறது என்கின்ற நிலைமையில் அவர்கள் இருப்பார்கள். ஆகவே இந்த விஷயத்தை வைத்துக் கொண்டு அமெரிக்கா மற்ற நாடுகள் தாக்கப்படக்கூடும் என்று திரு சீனர் விளக்குகின்றார். தெஹ்ரான் தனது அணுசக்தி திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற அமெரிக்க ஜனாதிபதியின் அழைப்புகளை மத தலைவர் கமைனி முழுமையாக நிராகரித்தார். அது எங்கட பிரச்சனை, நீங்க உங்களோட வேலையை பார்த்துக் கொள்ளுங்கோ என்று அவர் சொன்னார். இது ஒரு அபத்தமான சொல்லாட்சி என்று அவர் சொன்னார். அவர் தொடர்ச்சியாக தற்பொழுது பேசி வருகின்றார். இந்த நேரத்துல தான் சரணடைய மாட்டேன், பின்வாங்க மாட்டேன், மக்களும் பின்வாங்க கூடாது என்று அவர் மறுத்துவிட்டார். இந்த விஷயத்தில் அமெரிக்கா நுழைவது, அதாவது இந்த யுத்தத்துக்குள் அமெரிக்கா நுழைவது 100% அதனுடைய நாட்டுக்கு ஒரு சொந்த தீங்கை தனக்கு தானே சூனியம் வச்சுக் கொள்றேன்னு சொல்லுவாங்களே, அப்படி வைத்துக் கொள்ளாதீர்கள் என்றுதான் திரு சீனர் எச்சரிக்கை விடுக்கிறார். அது அதாவது சந்திக்கும் சேதம் இருக்குதானே. இப்ப ஈரானுக்கு நீங்கள் அடிக்கடி என்ன அடிக்கிறீர்கள், இஸ்ரேலை கொண்டு அடிக்கிறீர்கள், இங்கே பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா போன்ற ஒத்துழைப்போடு செட்டலைட் சிக்னல்கள் எல்லாம் கொடுத்து எங்கே எங்கே என்னென்ன விஷயம் என்று சொல்லி நீங்கள் அங்கு அடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே அதைவிட மிகப்பெரிய தீங்கை ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் வழங்கக்கூடும் என்று திரு சீனர் எச்சரிக்கின்றார். இஸ்ரேலிய ராணுவ நிபுணர்கள் சொல்கின்றார்கள், இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஏவுகணைகள் குறைந்திருப்பதாக. ஆனால் ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள், அவர்கள் எப்பொழுதோ யுத்தத்திற்கு தயாராகி விட்டார்கள். கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் அவர்களிடம் இருக்கின்றன. அது எங்கே இருக்கின்ற இஸ்ரேலுக்கு தெரியாது. தொடர்ச்சியாக அவர்கள் அடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே இஸ்ரேலால் தாக்குப்பிடிக்க முடியாது என்றே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தற்பொழுது பலவீனமாக இருக்கிறது. ஆகவே இந்த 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 விஷயம் எல்லாம் அவர்களுக்கு ஒரு கல்குலேட் பண்ணி வைத்திருப்பார்கள் ஈரானியர்கள். ஆகவே நேரடியாக ஈரான்காரரின் தாக்குதல்களுக்கு ஐரோப்பா ஆளாக கூடும் என்றே அவர் சொல்கின்றார். அடுத்தது இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் IRGC தளபதி ஹொசைன் சலாமியை கொண்டார்கள். இருப்பினும் உடனடியாக அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார்கள். அவருக்கு பதிலாக முன்னாள் ஈரானிய உள்துறை அமைச்சர் அகமது வாஹிதி நியமிக்கப்பட்டிருக்கின்றார். உடனடியாக அவர்கள் ஃபில் பண்ணி விடுகின்றார்கள். எனவே இது மிகப்பெரிய ஆபத்தை ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் ஏற்படுத்தும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். நிபுணர்கள், ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். கிட்டத்தட்ட 50,000 ஏவுகணைகள் அவர்களிடம் இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏனெனில் அவர்கள் யுத்தத்துக்கு தயாராகத்தான் இருந்தார்கள். எப்பொழுதும் இவர் நெதன்யாகு பேசும் பொழுதெல்லாம் 1960, 70க்கு பிறகெல்லாம் தொடர்ச்சியாக இந்த விஷயங்களை பேசி பேசி வருகின்றார். அது ஒரு நான் வீடியோ ஒன்று பார்த்தேன். ஈரான்ல அணுகுண்டு இருக்குது, ஈரான்ல அணுகுண்டு இருக்குது, அப்பொழுது இருந்தே பேசி வருகின்றார். எப்படியாவது ஈரானை அழித்து விட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. அது நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறு இல்லைன்னா இஸ்ரேல் வந்து அழிந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, இன்றைய முக்கியமான இந்த பிரேக்கிங் நியூஸ் என்ன? பலஸ்தீன ஆதரவு ஆர்வலர்கள் RAF தளத்துக்குள் நுழைந்து 2 விமானங்களை நாசம் செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் தற்பொழுது இங்கே பிரிட்டன் ஊடகம் நீங்க எதை திறந்தாலும் இந்த விஷயம்தான் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த விடயங்களைத்தான் நான் இன்று உடனடி செய்தியாக தந்தேன். நல்லது, மீண்டும் செய்திகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு உடனுக்குடன் தருகின்றேன். நன்றி நண்பர்களே.